TNA இருந்த ஒரு கூட்டு உடைந்திருக்கிறது அல்லது தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்து விட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டு.
விகிதாசார அடிப்படையில் ஒரு சில நூறு வாக்குகளை பெற்றவர்கள் கூட அந்தந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே நாங்கள் உடைந்து விட்டோம், வேறாகிவிட்டோம் என்ற கருத்தை பிரச்சாரத்துக்கு
நீங்கள் மீளவும் நீங்கள் புளொட் டெலோவுடன் இணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்ன?
நாங்கள் இனப்பிரச்சனை தீர்வுக்காக அரசாங்கத்துடன்.
வணக்கம். மற்றொரு தினப்புயல் களத்திலே சந்திக்கின்றோம். அந்த வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவித்தல் இடம்பெற்ற பொழுது வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ள நிலையிலும் நாங்கள் தற்பொழுது மிக முக்கியமாக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களை தொடர்பு கொண்டிருக்கின்றோம். ஐயா வணக்கம். வணக்கம். இன்றைய இந்த சமகால அரசியல் பார்வையிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது இன்று TNA இருந்த ஒரு கூட்டு உடைந்திருக்கிறது அல்லது தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்து விட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டு தமிழரசு கட்சியின் மீது ஊடக வாயிலாக சுமத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஒரு கட்சியின் தலைவர், பொறுப்பு வாய்ந்த கட்சியின் தலைவர் என்ற வகையிலே நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
நாங்கள் அது உடைந்து விட்டது என்ற கருத்துக்கு இடமளிக்கவில்லை. நாங்கள் ஒரு தேர்தல், இந்த தேர்தல் அமைப்பு சட்ட விதிகள் ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கவில்லை. தேர்தல் முறையும் வட்டார ரீதியாக கட்சிகள் போட்டியிட்டு பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் நிர்வாகத்தை.